மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்கு என்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது நமக்குள்ளே நிறைய கேள்விகள் வரலாம். எப்படி என்னால் எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும்? எனக்கு இருக்கிற பிரச்சனை, எனக்கு இருக்கிற வேதனை, எனக்கு இருக்கக்கூடிய நெருக்கங்கள், எனக்கு இருக்கக்கூடிய போராட்டங்கள் மத்தியில நான் எப்படி எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தெசலோனிக்கேயருக்கு பவுல் எழுதுகும் போது அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவள் தலைக்கு மேல போச்சு. அவங்களால சில விதமான போராட்டங்களை தாங்க முடியவில்லை, சில விதமான அவமானங்களை தாங்க முடியல, சில விதமான நிந்தைகளை தாங்க முடியல. ஆண்டவர் பவுலுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள நடத்தினார். அதனாலதான் பவுல் சொல்றாரு, நீங்க சூழ்நிலைகளை பார்த்து உங்க மனநிலைகளை மாற்றி மாற்றிக்கொள்ளாதிருங்கள். உங்கள் மனநிலை எப்பொழுதும் ஒரே நிலையாக இருக்கட்டும். சந்தோஷமா சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷமாகவும், துக்கமாக உங்க சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது துக்கமாகவும் அல்ல, உங்கள் மனநிலைகள் எப்பொழுதும் ஒரே மனநிலையாக இருக்கட்டும் என்று பவுல் சொல்லுகிறார். நன்றாக கவனியுங்கள். இன்னைக்கு எங்க பிரச்சனை இல்லாம இருக்கு, எங்க போராட்டம் இல்லாம இருக்கு? எல்லா இடங்களிலும் போராட்டங்கள் இருக்கு. ஆனா வேதம் நமக்கு நன்றாக கற்றுக் கொடுக்கிறது, நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். நிறைய நேரம் நம்ம அதை கடைபிடிப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய வாயை திறந்து சொன்ன வார்த்தை, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன். அப்படின்னா நீங்க கட்டாயமா நீங்க சந்தோஷமா தான் இருக்கணும் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவே விரும்புகிறார். அவர் விரும்புறதை நம்ம செய்யறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். எப்படி என்றால், சூழ்நிலைகள் சந்தோஷத்துக்கு விரோதமாக இருந்தாலும், சூழ்நிலைகள் ஆமீன் சந்தோஷத்துக்கு மாறாக இருந்தாலும், சூழ்நிலைகள் நம்முடைய சந்தோஷத்துக்கு ஏற்றாற்போல் இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும், ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலே நான் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எனக்கு கற்றுத்தாரும், என்னை அந்த சந்தோஷ பாதையிலே நடத்தும். நீங்க அவமானத்துக்கு நடுவில் நிற்கும் பொழுது உங்க கண்களிலிருந்து கண்ணீர் வரும். ஆனா உங்க இருதயத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கணும். கர்த்தர் எனக்கு இதை அனுமதித்திருக்கிறார், தேவனே இதை எனக்கு அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி, தேவன் ஒருபொழுதும் எனக்கு தீமையை அனுபவிக்கிறவர் அல்ல, நன்மை அனுபவிக்கிறவர் என்று சொல்லி நம்ம அதை விசுவாசிக்கணும். விசுவாசிக்கும் பொழுதுதான் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தாலும் இருதயத்துக்குள்ளே கவலைகள் வராது, இருதயத்துக்குள்ளே காயங்கள் ஏற்படாது. உங்கள் இருதயம் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்காது, எப்பவுமே பிரச்சனையாவே இருக்காது. ஆனா உங்க இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டுமானால் நிலைவரமான ஆவியாக இருக்க வேண்டும். தேவனிடத்திலே கேட்கணும், பரிசுத்த ஆவியானவரே, என் இருதயத்துக்குள்ளே ஒரு நிலைவரமான ஆவியை தாங்க. எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். அது எப்படிப்பட்ட சந்தோஷம் தெரியுமா? ரட்சிப்பின் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ரட்சிப்பின் சந்தோஷம் என்றால் என்ன? தேவன் நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்த ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை யாரும் கெடுக்கவும் முடியாது, யாரும் கொடுக்கவும் முடியாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துக்குரிய சந்தோஷம் நம்ம சாப்பிடுறதுனால சந்தோஷம் வரும், பழகுறதுனால சந்தோஷம் வரும், சில காரியங்களை செய்கிறதுனால சந்தோஷம் வரும். அதெல்லாம் நிரந்தரம் இல்லை. நமக்கு நிரந்தரமான ஒரு சந்தோஷம் அது ரட்சிப்பின் சந்தோஷம். தேவன் அதை நம்முடைய இருதயத்துல வச்சிருக்கிறார். அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொண்டு நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ரட்சிப்பின் வல்லமையை கொண்டு, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளையும் மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொண்டு நமக்கு வரக்கூடிய துக்கங்களை மேற்கொள்ளக்கூடிய அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள், நிந்தைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் மாறாது. சூழ்நிலைகளை மாற்ற நாம் தேவனிடத்திலிருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். பார்த்தீர்களா? அவர்கள் படகிலே போகும் பொழுது சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்தவுடன் சூழ்நிலைகள் அவர்களுக்கு ஏற்றால் போல் இருந்தது. அவர்கள் படகிலே போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்த பொழுது அவர்கள் நன்றாக பிரயாணம் செய்தார்கள். அதே போலதான் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் உங்களாலே சந்தோஷமாக இருக்க முடியும். துக்கமான சூழ்நிலையிலே உங்களாலே சந்தோஷமாக இருக்க முடியும். போராட்டங்களுமான சூழ்நிலையிலே உங்களாலே சந்தோஷமாக இருக்க முடியும். தோல்வியான சூழ்நிலையிலே உங்களாலே சந்தோஷமாக இருக்க முடியும். கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே உங்களாலே சந்தோஷமாக இருக்க முடியும். காரணம் என்னவென்றால் எல்லாவற்றையும் செய்கிற ஆண்டவர் உங்களோட கூட இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தெசலோனிக்கேயருக்கு பவுல் சொன்னது போல நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இந்த நாள் முழுவதும் இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொண்டு எல்லா விதமான துக்கங்களையும் மேற்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.